காலை வணக்கம். இன்றைய தினம் இலங்கையில் பொலனறுவ மாவட்டத்தில், அதாவது தொல்பொருள் சின்னங்களை பாதுகாக்கின்ற அந்த பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கு சகோதர மொழி பேசுகின்ற மக்களால் இங்கு விநாயகர் சிலையும் வைத்து வணங்கப்படுகிறது. அப்படியே வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் பொலனறுவை இங்குராகொடை வீதி. அதிலிருந்து அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் காணப்படுது. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்திற்கு செல்கின்ற வழியானது இயற்கை சூழலில் அமைந்த ஒரு வழியாகவே காணப்படுது. பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நிறைய தூண்கள் கொண்ட ஒரு கட்டிட அமைப்பாகவே இது காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதுவும் இங்கு காணப்படுகின்ற மக்களால் பராமரிக்கப்படுகின்ற ஒரு நிலை அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கு காணப்படுகின்ற தூண்கள் அதிகளவாக சதுரம் போன்ற இவ்வாறான அமைப்பு கொண்ட ஒரு நிலையை காணக்கூடியதாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கேயுமே இவ்வாறான தூண்கள் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய விநாயகர் சிலையானது வைக்கப்பட்டு தற்காலத்தில் வணங்கப்படுது. பார்த்தீங்கன்னா இது முற்று முழுதாக இங்கு வாழ்கின்ற சகோதர மொழி பேசுகின்ற மக்களால் வைத்து வணங்கப்படுகின்ற ஒரு அம்சமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு அழகிய ஒரு இயற்கை சூழலில் அமைந்த ஒரு இடமாக காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இங்கு காணப்படுகின்ற விநாயகருக்கு கீழ் காணப்படுகின்ற வடிவமானது சிவலிங்கத்தில் காணப்படுகின்ற வடிவத்தில் எடுக்கப்பட்டதாகவே இது வைக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் அழகிய ஒரு கற்பாறைகளை கொண்ட ஒரு இடமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் கற்சுவடுகளையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு.